நயம்பட உரை. இடம்பட வீடு எது? இணக்க மருந்து இணங்கு. தந்தை தாய்பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர் செய். மண்பறித்து உண்ணு. இயல்பு அலாதன செய்யல். அறவம் மாட்டல். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசல். அழகலாதன செய்யல். இளமயில்கள். அறனை மறவேல். அனந்தல் ஆடல். பகர வர்க்கம். கடிவது மற. காப்பது விரதம். புலமைப்படா. கீழ்மை அகற்று. குணமது கைவிடல். கூடி பிரியேல். கெடுப்பது ஒளி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொல்லை விரும்பேல். கோதாட்டு ஒளி. கவ்வை அகற்று. சகர வர்க்கம். சக்கர நெருநீர். சான்றோர் இனிதிரு. சித்திரம் பேசல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லு. சூது விரும்பு. செய்வன திருந்துச் செய். சேரினும் அந்த செய். செய்யன திரியேல். சொற்சொடுபடு. சோம்பி திரியேல். தகர வர்க்கம். தக்கோன் என திரி. தானமது விரும்பு. திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடம் கொடு. தூக்கி வினை செய். தெய்வம் இகழேல். தேசத்தோடு ஓட்டிவா. தையல் சொல் கேளேல். தொன்மை மறவேல். தோற்பன தொடரல். நகர வர்க்கம். நன்மை கடைபிடி. நாடு ஒப்பனை செய். நிலையில் பிரியேல். நீர்விளை ஆடல். நுண்மை நுகரல். நூல் பழக்கல். நெருப்பை விளை செய். நேர்பட ஒழுகு. நைவிலை நணுகல். நொய்ய உரையேல். நோய்க்கு இடம் கொடு. பகர வர்க்கம். பழிப்பன பகர. பாம்போடு பழகேல். விளைபடச் சொல்லு. பீடு பிறந்தி. புகழ்ந்தாரே போற்றுவார். பூமி தீர்த்துவன். பெரியாரே துணைக்கோள். பேதமை அகற்று. பையலோடு இணைவேல். பொருள்தலை போற்றுவார். போர்த்தொழில் புரியல். மகர வர்க்கம். மனம் தடுமாறல். மார்க்கானுக்கு இடங்கொடு. மிகைபடச் சொல்லு. மீதுன் விரும்பேல். முனைமுகத்து நில்லேல். மூர்க்கரோடு இணங்கேல். மெல்லி நல்லல் தொழில் செய். மேன்மக்கள் சொல்கேள். மையுளை மனையாக. மொழிவது அறமொழி. மாகத்தை முனி. வகர வர்க்கம். வண்ணமே வல்லமை பேச. வாதுமூர் கூறு. வித்தை வித்தை விரும்பு. வீடு பெற நீ உத்தமனாய் இரு. ஊரு ஊருடன் கூடிவாள். வெட்டென பேசு. வேண்டி வினை செய்யல். வைகறை துயில் எழு. ஒன்னாரை தேறு. ஓரம் சொல்லு.